சபரி கார்ஸ் வியூவர்ஸ் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம வீடியோல என்ன வண்டி பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, அறுபதாயிரம் ரூபாய் பட்ஜெட்ல இருந்து ஒரு ஆறு லட்ச ரூபாய் பட்ஜெட் வரைக்கும் நம்மகிட்ட வண்டி இருக்குங்க. ஒரு முப்பது டு நாற்பது வண்டி இருக்கு. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஃபர்ஸ்ட் வண்டி பார்த்தீங்கன்னா ஆல்டோ கேட்டனுங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினொன்று மாடல், பக்கா கண்டிஷன்ல இருக்கு. வண்டி வந்து பார்த்தீங்கன்னா மூணு ஓனர் கண்டிஷன்ல இருக்கு. Interior, exterior, tyre point, engine, gear box எல்லாமே ஏசி கூலிங்ல இருந்து எல்லாமே பக்காவா இருக்குங்க. ரெண்டாயிரத்தி பதினொன்று, மூணு ஓனருங்க. இன்டீரியர் காமிக்கிற பாருங்க. மியூசிக் சிஸ்டம் எல்லாமே நல்லா இருக்கும். பியூர் பெட்ரோலுங்க. வெஹிக்கிள் ரன்னிங் கண்டிஷன் எல்லாமே பக்காவா இருக்கும். ஜெனினா இருக்கும் வண்டி. இந்த வெஹிக்கிள்க்கு வந்து கஸ்டமர் கோட் பண்ற பிரைஸ் வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி பத்தாயிரம் ரூபா கேட்கறாங்க. ஆல்டோ கேட்டன் பதினொன்னு. வெளியே வந்து பாத்தீங்கன்னா ரெண்டே கால், ரெண்டு நாற்பது அந்த மாதிரி சேல் பண்ணிட்டு இருக்காங்க. ரெண்டு பத்து கிடைக்கும். ஐடியா இருக்கும், கால் பண்ணுங்க. கீழே டிஸ்கிரிப்ஷன்ல நம்பர் கொடுத்துருக்கேன். அந்த நம்பருக்கு வந்து நீங்க ஹாய்னு ஒரு மெசேஜ் பண்ணீங்கன்னா ஒரு லிங்க் வரும். அந்த லிங்க்ல போனீங்கன்னா நம்மகிட்ட என்னென்ன கரண்ட் ஸ்டாக் இருக்கு எல்லாமே பாத்துக்கலாம். அடுத்து வந்து பாத்தீங்கன்னா ஆல்டோ கேட்டன் ரெண்டாயிரத்தி இது பதினொன்று தாங்க. சில்வர் கலர் வண்டி. வண்டி நல்லா குவாலிட்டியா இருக்கும். சீக்வன்சியல் கிட்ட வந்து பாத்தீங்கன்னா ஒரு நாற்பதாயிரம் வருங்க. முப்பத்தி ஆயிரம், நாற்பதாயிரம் வரும். அந்த கிட்டு இப்போ தான் போட்டிருக்காங்க, புதுசாக போட்டிருக்காங்க. ஒரு மாசம் கூட ஆகல. எல்பிஜியோட இருக்கு. என்டாஸ் கிடையாதுங்க, எல்பிஜியோட இருக்கு. பதினொன்று, மூணு owner, central lock, remote key எல்லாமே இருக்கு. டயர் பாயிண்ட் எல்லாமே நீட்டாக இருக்குங்க. இது கஸ்டமர் கோட் பண்ற பிரைஸ் வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி இருபதாயிரம் ரூபா கோட் பண்றாங்க. நேரில் வாங்க, நெகோசியேட் பண்ணி எடுத்துக்கலாம். அடுத்த வண்டி பார்த்தீங்கன்னா ஸ்விஃப்ட் விஎக்ஸ்ஐ பெட்ரோல், ரெண்டாயிரத்தி ஆறு மாடலுங்க. ரெண்டு ஓனர் கண்டிஷன்ல இருக்கு. எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாமே லைவ்ல இருக்குங்க. ரெண்டு பத்து ஃபைனலாக கேட்குறாருங்க. நேரில் வந்து ஒரு ரெண்டு அஞ்சு அந்த ரேஞ்சுக்கு கிடைக்கும். ஒரு வருஷம் இன்சூரன்ஸ் போட்டு கொடுத்துருவாங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா டீசல் ஸ்விஃப்ட்டுங்க. டீசல் வேரியன்ட் விடிஐ, ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடல், ரெண்டு ஓனர் கண்டிஷனில் இருக்கு. கிலோமீட்டர் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று அறுபது ஓடி இருக்குங்க. இன்சூரன்ஸ் கிடையாது. எஃப்சி லைவில் இருக்குங்க. டயர் பாயிண்ட் ஒரு செவன்ட்டி பர்சன்ட் இருக்கும். சில்வர் கலர், கோயம்புத்தூர் நம்பருங்க. வண்டி நல்லா தெளிவாக குவாலிட்டியாக இருக்கும். இதுக்கு வந்து கஸ்டமர் கோட் பண்ணுற ப்ரைஸ் நாலே காலுங்க. நேரில் வாங்க, ஒரு நாலு ரூபாய்க்கு மேலே ஒரு. நான் அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா சவர்லெட் பீட்டுங்க. மைலேஜுக்கு அற்புதமான வண்டி. மாடல் வந்து பார்த்தீங்கன்னா பதினாலு மாடலுங்க. Zero one zero one fancy number, white colour. வண்டி வந்து பார்த்தீங்கன்னா குட் கண்டிஷனில் இருக்கு. இன்ஜின், எக்ஸ்டீரியர், இன்டீரியர் எல்லாமே சூப்பராக இருக்குங்க. மைலேஜுக்கு அது ஒரு அருமையான வண்டிங்க. இதோட கஸ்டமர் கோட் பண்ணுற ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று அறுபது கேட்குறாருங்க. நேரில் வாங்க, ஒரு ஒன்று ஐம்பத்தஞ்சு கொடுத்துடலாம். அடுத்து பார்த்து பார்த்தீங்கன்னா Hyundai Santro, low model, low ப்ரைஸில் ஒரு வண்டி. ஒன்று முப்பத்தஞ்சுக்கு இந்த வண்டி கொடுத்துடலாங்க. கஸ்டமர் சொல்லிட்டாரு. மாடல் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஒன்பது, மூணு ஓனர்ல இருக்கு. Power steering, power window, A C எல்லாமே வந்துடும். எஃப்சி இன்சூரன்ஸ் மட்டும் கிடையாது. ஒன்று முப்பத்தஞ்சுனா கொடுத்துடலாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடல் ஆம்னி வேனுங்க. எல்பிஜியோட இருக்கு. ரெண்டு ஓனர் கண்டிஷன்ல இருக்கு. சில்வர் கலர் வண்டி. இது வந்து பார்த்தீங்கன்னா பம்பர், கேரியர், ஃபிட்டிங்ஸ் எல்லாமே ஃபுல்லாக ஜம்முன்னு இருக்குங்க. டயர் ரெண்டும் வந்து பார்த்தீங்கன்னா புது டயரு. அப்படியே டயர் கம்மி.
ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடலுங்க. ஒரு மூன்றரை லட்ச ரூபா கேட்குறாங்க. நேரில் வாங்க, சின்ன நெகோசியபிள் பண்ணி பேசி எடுத்துக்கலாம். வண்டி பக்கா குவாலிட்டியாக இருக்கும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஆம்னி வேன், ஊட்டி நம்பருங்க. சில்வர் கலர், ஃபிட்டிங்ஸ் கிடையாது. சீட் கவர் வந்து பார்த்தீங்கன்னா இன்டீரியர் சீட் கவர் ஒரு பத்து பாஞ்சாயிரம் ரூபாய்க்கு போட்டிருக்காரு. பியூர் பெட்ரோல் இருக்கு. சிங்கிள் ஓனர்ல இருக்கு வண்டி. எயிட் சீட்டர் தாங்க. டீ போர்டு சரண்டர்லாம் கிடையாது. பக்கா ஓன் போர்டு தான். மூணு லட்சத்தி பத்தாயிரம் ரூபாய்க்கு கொடுத்துடலாங்க. ரெண்டாயிரத்தி பதினெட்டு சிங்கிள் ஓனர், மூணு பத்து கொடுத்துடலாம். எங்கேயுமே கிடைக்காது வண்டி. அடுத்து பார்த்தீங்கன்னா இண்டிகா விஸ்டா ரெண்டாயிரத்தி பத்து மாடல், குவாட்ரா ஜெட் இன்ஜினுங்க. ஒயிட் கலர் வண்டி. இன்ஜின் சஸ்பென்ஷன் எல்லாமே வண்டி பக்காவாக இருக்குங்க. டயர் பாயிண்ட் எல்லாமே சூப்பராக இருக்கும். எந்த பிரச்சனையும் கிடையாது வண்டியில். குவாலிட்டியான வண்டி. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒன்று எழுபது ஒன்று அறுபது அந்த ரேஞ்சுனா கொடுத்துடலாங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஆல்டோ ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடல், மூணு ஓனர் கண்டிஷனில் இருக்கு. வண்டி வந்து பார்த்தீங்கன்னா பக்கா தெளிவாக இருக்குங்க. எந்த ஒரு பெயிண்ட் டச்சப்பும் கிடையாது வண்டியில். ஒரிஜினாலிட்டி அப்படியே இருக்கு. எல்பிஜி என்டாஸ்மெண்டோட இருக்குங்க இந்த வண்டி. எல்பிஜி என்டாஸ்மெண்டோட இப்போ வண்டி கிடைக்கிறதில்ல. எல்பிஜி என்டாஸ்மெண்டோட இருக்கு. ஏசி பவர் ஸ்டேரிங் எல்லாமே வந்துடும். சீட் கவர் இன்டீரியர் எல்லாமே நீட்டாக இருக்குங்க. இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா கஸ்டமர் வந்து ரெண்டே கால் ரூபா கேட்டிருக்காரு. நேரில் வாங்க, அனுசரித்து கொடுக்கலாம். ஆனால் அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா சைலோங்க. சைலோ வந்து பார்த்தீங்கன்னா டி டூ. இது வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதிமூணு மாடல், மூணு ஓனர்ல இருக்கு. D two engine. இது வந்து பார்த்தீங்கன்னா மூணு அறுபது கொடுத்துடலாங்க. வண்டி குவாலிட்டியா இருக்கும், தெளிவா இருக்கும், பக்காவா இருக்கும். சில்வர் கலர் வண்டி. மைலேஜ் வந்து பார்த்தீங்கன்னா பதினாறு பதினேழு கிடைக்குங்க. ஈகிள் இன்ஜின், ஹவாக் இன்ஜின்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பதிமூணு பதினாலு தான் கிடைக்கும். இது பதினாறு டு பதினேழு பக்காவாக கிடைக்கும் மைலேஜ். கஸ்டமர் சொன்னது, ஓட்டி பார்த்துக்கலாம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினஞ்சு மாடல் ஆம்னி வேனுங்க. மூணு ஓனர் கண்டிஷன்ல இருக்கு. எல்பிஜி என்டாஸ்மெண்டோட இருக்குங்க. பம்பர் கிடையாது, கேரியர் இருக்கு. இன்டீரியர் எல்லாமே நீட்டா இருக்கும். இன்ஜின் தெளிவா இருக்குங்க. இதோட பிரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு ஐம்பத்தஞ்சு கஸ்டமர் கேட்கறாரு. வெரி ஃபைனல் ரெண்டு ஐம்பதுனா கொடுத்துடலாங்க. ஆனால் அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினேழு மாடலுங்க. ஆம்னி வேன் சிங்கிள் ஓனர் கண்டிஷன்ல இருக்கு. White colour bumper carrier fittings எல்லாமே பக்கா தெளிவா இருக்கும். பியூர் பெட்ரோல் இருக்கு. ரெண்டே முக்கால் லட்ச ரூபாய்க்கு கொடுத்துடலாங்க. பதினேழு ஆம்னி வேன் ரெண்டே முக்கால் லட்ச ரூபா மட்டும்தான். அடுத்தது பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினொன்று மாடல், மூணு ஓனர் கண்டிஷன்ல இருக்கு. ஈகோ கோயம்புத்தூர் நம்பருங்க. ஒயிட் கலர் வண்டி, பம்பர் கிடையாது, கேரியர் இருக்கு. எல்பிஜி என்டாஸ்மெண்டோட இருக்கு. இருபத்தாறு வரைக்கும் எஃப்சி இருக்குங்க. டயர் பாயிண்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு எயிட்டி பர்சன்ட் இருக்கும். வண்டி தெளிவாக இருக்குங்க. பெருசாக எதுவும் செலவு இருக்காது. ஜென்ரல் சர்வீஸ் பண்ணி ஓட்டிட்டு இருக்கலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா கஸ்டமர் கேட்குற விலை ரெண்டு நாற்பத்தஞ்சு கேட்குறாரு. நேரில் வாங்க, ஒரு ரெண்டே கால் ரூபாய்க்கு பேசி எடுத்துறேன். நான் அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஆல்டோ ரெண்டாயிரத்தி ஒன்பது மாடல். இது வந்து பார்த்தீங்கன்னா எல்எக்ஸ் டைப்புங்க. பவர் ஸ்டேரிங் வராதுங்க, ஏசி மட்டும்தான் வரும். ப்ளூ கலர் வண்டி. வண்டி தெளிவாக இருக்கும். எல்பிஜி என்டாஸ்மெண்டோட இருக்கு. இது வந்து பார்த்தீங்கன்னா கஸ்டமரோட ஆஸ்கிங் ப்ரைஸ் ஒன்று அறுபத்தி எட்டு கேட்குறாருங்க. ஒரு ஒன்று அறுபது அந்த ரேஞ்சுக்கு ஃபைனல் பண்ணலாம். வண்டி எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாமே அஞ்சு வருஷம் லைவுங்க. இன்சூரன்ஸ் ஒரு வருஷம், எஃப்சி அஞ்சு வருஷம் லைவ் இருக்கு. வண்டி குவாலிட்டியாக இருக்கும். வண்டி ஜம்முன்னு இருக்கு, எடுத்துக்கலாம் வாங்க.
அடுத்தது பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஒன்பது மாடல் எஸ்எக்ஸ் ஃபோருங்க, பெட்ரோல் விஎக்ஸ்ஐ டைப்பு. இது வந்து பார்த்தீங்கன்னா மூணு ஓனர் கண்டிஷனில் இருக்கு. எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாமே லைவில் இருக்குங்க. ரெண்டே கால் ரூபா கஸ்டமர் கேட்குறாரு, ஒரு ரெண்டு ரூபாய் அனுசரிச்சு கிடைக்கும், வாங்க எடுத்துக்கலாம். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி நாலு மாடல் எயிட் ஹண்ட்ரடுங்க. எண்பத்தஞ்சு ரூபா கேட்குறாங்க. பியூர் பெட்ரோல்லே ஓடின வண்டி. வண்டி கலர் பாருங்க, அருமையாக இருக்கு, வாங்க எடுத்துக்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா சங்ககிரி நம்பரில் ஒரு சைலோ பார்க்குறோம். டூ த்ரீ ஃபோர் ஃபேன்சி நம்பருங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பன்னெண்டு, நாலு ஓனர் கண்டிஷனில் இருக்குங்க. வண்டி ஜம்முன்னு இருக்கும். ஒரு மூணு தொண்ணூறு மூணு எண்பதுனா கொடுத்துடலாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா பியூர் பெட்ரோலில் ஒரு ஆல்டோங்க. ரெண்டாயிரத்தி ஒன்பது மாடல். ஓனர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மூணு ஓனர் கண்டிஷனில் இருக்கு. பியூர் பெட்ரோல்லே இருக்குங்க. எஃப்சி இருபத்தொம்பது வரைக்கும் எடுத்துட்டாங்க. இன்சூரன்ஸ் லைவில் இருக்கு. வண்டி ஓட்டி பழகிறதுக்கு ஒரு எயிட் ஹண்ட்ரட் இருக்கு, ஒரு ஆல்டோ எடுத்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி பார்த்தீங்கன்னா பவர் ஸ்டேரிங்கோடு இருக்கு, ஏசியோடு இருக்கு, வண்டி ஜம்முன்னு இருக்குங்க. ஒன்று பத்து கொடுத்துடலாங்க. அடுத்து நான் வீடியோ ஸ்டார்டிங்ல சொல்லியிருந்தேன் அறுபது ரூபாய்க்கு ஒரு எயிட் ஹண்ட்ரட் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. அறுபது ரூபா பட்ஜெட்ல இருக்கிற எயிட் ஹண்ட்ரட் இதுதாங்க. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாமே லைவ்ல தான் இருக்கு. இது வந்து பார்த்தீங்கன்னா கஸ்டமர் அறுபத்தஞ்சு ரூபா கேட்டிருக்காருங்க. ஒரு அறுபது ரூபாய்க்கு பண்ணி தரலாம். எஃப்சி இன்சூரன்ஸ் லைவ்ல இருக்குங்க. நான் அடுத்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதிமூணு மாடல் ஆம்னி வேணுங்க. சில்வர் கலர் வண்டி, பெயிண்ட் ஷோ மட்டும் கொஞ்சம் கம்மியாக இருக்குங்க. மூணு ஓனர்ல இருக்கு. எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாமே லைவ்ல இருக்குங்க. எல்பிஜியோடு இருக்கு. கஸ்டமர் ரெண்டு நாற்பதுன்னு சொல்லிட்டு இருந்தாரு. வாங்க ஒரு ரெண்டே கால் ரெண்டும் பத்து அந்த ரேஞ்சுக்கு பேசி எடுத்தேன். ஃபைனல் ரெண்டு பத்து வரைக்கும் பண்ணலாங்க. ஹுண்டாய் அசென்ட்டுங்க. இது வந்து டீசல் வேரியன்ட்டு. இந்த வண்டி தேவைப்படுறவங்க எனக்கு கால் பண்ணுங்க. ப்ரைஸ் மற்றதெல்லாம் வந்து நம்ம பேசிக்கலாம். கஸ்டமர் நீங்கள் தான் சேல்ஸ் விட்டுருக்காரு, எதுவும் ஃபைனல் பண்ணல. ப்ரைஸ் டீட்டெயிலாம் வந்து உங்களுக்கு ஃபோனில் சொல்கிறேன். லோ பட்ஜெட்டில் தான் வரும், கால் பண்ணுங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா ஃபோர்டு ஃபியஸ்டா ரெண்டாயிரத்தி பத்து மாடலுங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒன்றரை லட்ச ரூபாய்க்கு ஃபைனலாக கொடுத்துடலாம். டீசல் தான். ஐடியா இருக்கவங்க கால் பண்ணுங்க. ஆனால் இந்த வண்டி இல்லாமல் இது போக நம்மகிட்ட வண்டி வந்து பார்த்தீங்கன்னா லேட்டஸ்ட் வண்டிலாம் நிறைய இருக்குங்கண்ணா. ரெண்டாயிரத்தி பதினேழு, பதினெட்டு, பத்தொன்பது, இருபது எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கஸ்டமர் கையிலேயே நிறைய வண்டி இருக்கு. உங்களுக்கு கமர்ஷியல் வண்டி வேணும், டிராக்டர் வேணும், ஜேசிபி வேணும், உங்களுக்கு என்ன வண்டி வேணும் அப்படின்னாலும் மோட்டார்ல என்ன வண்டி வேணாலும் எங்களுக்கு கால் பண்ணுங்க. இல்லை வாட்ஸ்அப்ல வந்து எங்களுக்கு இந்த வண்டி வேணும், இந்த மாடலில் வேணும், இந்த ப்ரைஸ்ல வேணும் அப்படின்னு எங்களுக்கு ஒரு மெசேஜ் பண்ணீங்கன்னா நான் உங்களுக்கு வந்து என்னென்ன வண்டி நம்மகிட்ட ஸ்டாக் இருக்கோ அது எல்லாமே உங்களுக்கு நம்ம ஷேர் பண்ணிடுவோம். இங்கே ஆஃபீஸில் இருக்க வண்டி இல்லாமல் வெளியே வண்டி இருக்குங்க. டூ பர்சன்ட் கமிஷன் பேஸில் தான் பண்ணிட்டு இருக்கோம். நீங்கள் எனக்கு கால் பண்ணுங்க, நம்ம பேசிக்கலாம். லோன் ஆப்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதிமூணு மாடலுக்கு மேலே எந்த வண்டி எடுத்தீங்கன்னா லோன் ஆப்ஷன் பண்ணிக்கலாங்க. அதுக்கு கீழே இருக்க வண்டிக்கு லோக்கல் கஸ்டமருக்கு மட்டும் தான் லோன் பண்ண முடியும். ஒரு பத்து கிலோமீட்டர் பதினஞ்சு கிலோமீட்டர் சரௌண்டிங்கில் இருக்கிற கஸ்டமருக்கு லோன் பண்ணலாம். நன்றி, வணக்கம்.